கிராமசபை கூட்டம் நடக்கும் நாட்களில் சில தலைப்புகளை விவாதிக்கணும்னு சொல்லி வகுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு ஜனவரி 26 குடியரசு தினத்தன்று ஒவ்வொரு கிராமங்கள்லையும் வரும் நிதியாண்டிற்கான வளர்ச்சி திட்டங்கள் சம்மந்தமான வரவு செலவுகளை விவாதித்து ஒப்புதல் பெறணும். மே 1 உழைப்பாளர் தினம். அந்த அன்னைக்கு தனி மனிதர்கள் அரசு திட்டங்கள் மூலம் பயன்பெறுவார்கள். அதாவது பயனாளிகளை யாருங்கிறத கண்டறிந்து விவாதித்து அதன் மீது ஒப்புதல் பெறணும். ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம். அந்த அன்னைக்கு பல்வேறு அரசு துறை சார்ந்த திட்டங்களை மக்களுக்கு அதனோட பயன் மற்றும் நன்மைகளை நம்ம எடுத்துரைக்கணும். அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி. திட்டங்கள் சம்மந்தமான பணிகள் நடைபெற்றிருக்கும். அந்த பணிகள் மீது ஆய்வு மேற்கொள்ளணும். நவம்பர் 1 தமிழக உள்ளாட்சி நாள். அந்த அன்னைக்கு மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். திட்டங்கள் மற்றும் செயல்பாடுகள் மற்றும் சில நலத்திட்ட உதவிகளும் செய்யலாம். மார்ச் 22 உலக தண்ணீர் தினம். நீர் மேலாண்மையை பற்றி அந்த அன்னைக்கு நம்ம விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். இது வந்து அந்தந்த தினங்களில் முக்கியமாக விவாதிக்க வேண்டிய தலைப்புகள். பொதுவாக சில தலைப்புகள் நாம் விவாதிக்கலாம் ஒவ்வொரு கிராம சபை கூட்டத்திலையும். உதாரணத்துக்கு கடந்த ஆண்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதன் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்னென்ன அப்படிங்கிறத விவாதிக்கலாம். கடந்த ஆண்டு வளர்ச்சி திட்ட பணிகளினுடைய செயல்பாடுகள் என்ன, எந்த அளவுக்கு முடிவு பெற்றிருக்கு, என்ன நிலை அப்படிங்கிறத விவாதிக்கலாம். அதே போல் கடந்த ஆண்டு நாம் யார் யாரெல்லாம் பயனாளிகளை தேர்வு செஞ்சோமோ அவங்கெல்லாம் வந்து எந்த அளவுக்கு பயன்பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத விவாதிக்கிறது. அதே போல் கடந்த ஆண்டிற்கான கணக்குகளை தணிக்கை செய்தல். அதே மாதிரி வரும் ஆண்டு, அதாவது நடப்பு ஆண்டுக்கு வளர்ச்சி திட்டங்கள் பயனாளிகளை யார் யாருங்கிறது கண்டறிதல். அதுபோக அடிப்படை வசதிகள், தங்களுக்கு தனித்தனி அரசு துறைகள் மீது உள்ள குறைபாடுகள், இது எல்லாமே வந்து விவாதிக்கலாம்.